ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Happy morning. அப்புறம் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தியோடைய ஸ்பெஷல் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் என்னென்னலாம் இன்றைக்கி ஸ்பெஷல், நம்ம என்னென்னலாம் இன்றைக்கி சமைச்சோம் எல்லாத்தையும் தான் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க வீடியோவில். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து காலையில் 5 மணிக்கெலாம் ஏந்தாச்சு. ஏந்துட்டு குளிச்சுட்டு நம்ம வாசல் தெளித்து கோலம் தான் இப்போ வந்து போட்டுட்ருக்கோம். ஒரு சிம்பிளான ஒரு கோலத்தை போட்டுட்டு, ஏன்னா கோலத்தில் இருந்தால் நமக்கு வேலை வந்து ஸ்டார்ட் ஆகும். அதனால் ஃபஸ்ட்டு கோலத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலைகளெல்லாம் வந்து அடுத்தடுத்து என்ன வேலைகள் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் வந்து வீடியோவில் பார்க்க தான் போகிறீங்க. நல்லா வாசல் வந்து க்ளீன் பண்ணிட்டு தான் நான் போயிட்டு குளித்தேனே. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் லைட்டாக தண்ணி தெளித்து அப்புறம் கோலம் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு அழகான ஒரு தாமரை கோலம் தான் நம்ம வந்து இன்றைக்கி வாசலில் போட்டிருக்கோம். வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் ஸ்பீடாக வந்து போட்டிருக்கேன். அவ்வளோதான், கோலம் போட்டு முடிச்சாச்சு. கோலம் பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். ஒரு சிம்பிளான வெள்ளை கோலம் மாவு மட்டும் யூஸ் பண்ணி தான் வந்து போட்டிருக்கோம். எதுவும் கலர்லாம் கொடுக்கல. வாசலில் வந்து கோலம் முடிச்சாச்சு. அப்புறம் அந்த படிக்கட்டில் வந்து அந்த அச்சு இருக்கு இல்லையா, கோலம் போடுற அச்சு இருக்கும், அதை வச்சு கோலம் போட்டிருக்கோம் பாருங்கள். ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கோலம் போட்டு முடிச்சு
அதுக்கப்புறம் கோலம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து கிச்சனுக்கு வந்தாச்சு. கிச்சனை எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரம்லாம் வந்து முன்னாடி நாளே எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டேன். இது வந்து கொண்டக்கடலை பார்த்திங்கன்னா ஊற வச்சுருந்தேன் நைட்டு, அது வந்து வேக வைக்கிறதுக்காக எடுத்து வச்சாச்சு. பாப்பா வந்து வீடு வந்து க்ளீன் பண்ணுறாங்க. பெருக்கினதுக்கப்புறம் வந்து வசந்த் வந்து வீடை வந்து மாப் போட்டு தொடச்சிட்டாரு. அதுக்கப்புறம் நான் வந்து அடுப்புக்கெலாம் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு, ஏன்னா நம்ம சமைக்க போகிறோம், மஞ்சள் குங்குமம் முன்னாடியே வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சமைக்க முடியுன்றதுனால மஞ்சள் குங்குமம் வைக்கிறேன். அதை வச்சுட்டு அப்புறம் வெளியிலையும் போயிட்டு மஞ்சள் குங்குமம் அருவிக்கலுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம வந்து காஃபி போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. குக்கரில் வந்து நான் வந்து ஊற வச்சுருந்த கொண்டக்கடலையை வந்து உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளேயே நமக்கு பசிக்கும் இல்லையா, நம்ம வந்து எல்லாத்தையும் சமைச்சி படைச்சிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப லேட் ஆகிடும், 11 12 ஆகிடும். அதனால் வந்து காஃபி மட்டும் கொஞ்சம் குடிச்சிக்கலாம், அப்போ கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் ஃபில்லிங்காக இருக்கும். அதனால் காஃபி போட்டுட்ருக்கேன்.
நேற்றே வந்து கொஞ்சம் வேலையெல்லாம் கொஞ்சம் முடிச்சதுனால இன்றைக்கி காலையில் எழுந்து உடனே சமைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. வசந்துமே வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணார். வீடெலாம் தொடச்சி கொடுத்தாங்க. அப்புறம் வந்து ட்ரெஸ்லாம் வந்து மடித்து வச்சாங்க. அதெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் வேக வச்சதுக்கப்புறம் கடலை வெந்ததுக்கப்புறம் இந்த குக்கரில் வந்து பருப்பு, பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி இதெல்லாம் போட்டுட்டு மஞ்சத்தூள், கொஞ்சமாக வந்து சீரகம் இது போட்டுட்டு துவரம் பருப்புலாம் போட்டு நல்லா நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். ஒரு மூணே மூணு உருளைக்கிழங்கு மட்டும் அது கூட நான் வேக வைக்கிறேன். ஏன்னா அது வந்து பொரியலுக்காக நான் வந்து அது கூட வேக வச்சுக்கிறேன். அது ஒரு 4-5 விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து வெள்ளை உளுந்து வந்து ஊற வைக்கிறோம். எதுக்குன்னா வடைக்கு தான் வந்து ஊற வைக்கிறோம். அதிகமாக வந்து வடைலாம் வந்து நாங்கள் சாப்பிட மாட்டோம், 1-2 தான். அதனால் கொஞ்சமாக படைக்கணும் இல்லையா, படைக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து செய்கிறோம். உளுந்து ஊற வச்சதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து பால் வந்து ஆற்றி கொடுத்துட்டேன். அவள் ரொம்ப பசிக்குது பசிக்குதுன்னு கேட்டுகிட்டே இருந்தா. ப்ரஷ் பண்ணிட்டதுக்கப்புறம் பாப்பாவுக்கு கொடுத்தாச்சு. இப்போ அவங்க பால் குடிக்கிறாங்க. பிஸ்கெட் தொட்டு சாப்பிட்றாங்க, பசிக்குது போல் அதனால் சொல்லிவிட்டு வாங்கிட்டு வர சொன்னால் பிஸ்கெட் வச்சு சாப்பிட்டுட்ருக்காங்க. நம்ம வந்து காஃபி குடிக்கலாம். 2 பேருக்கும் காஃபி போடுறேன். அப்புறம் காஃபி குடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பருப்பு வேக வச்சது வந்து வெந்துருச்சு. அதை வந்து நம்ம காய்கறிலாம் கட் பண்ணி இந்த பக்கமாக வச்சுட்டு பொரியலுக்காக வச்சுருந்த உருளைக்கிழங்கு வந்து வெந்துருச்சு, நல்லா சாஃப்டாக வெந்திருந்துச்சு. அதை மட்டும் தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். இது கூடவே வந்து இந்த வேக வச்சிருந்த கொண்டக்கடலை இருக்கு இல்லையா, அது கொஞ்சமாக போட்டு கூட அப்படியே பொரியலில் சேர்த்து போட்டு பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு மசியல் மாதிரி. அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து சாம்பார் தாளிக்க போகிறோம். அதுக்கு தான் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் நான் கட் பண்ணுறேன்.
இப்போ வந்து சாம்பார் தாளித்து விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வந்து வதக்கணும். நம்ம வந்து வேக வைக்கும் போதும் சின்ன வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு தான் நம்ம வந்து வேக வச்சோம். பருப்பு வேக வைக்கும் போதே தாளிக்கும் போதும் நம்ம கொஞ்சம் போட்டு தாளித்தா இன்னும் நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். அப்புறம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கடலை நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்ச காய்கறிலாம் போட்டுட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அந்த பருப்பு வேக வச்சிருந்த பருப்பையும் சேர்த்து அப்படியே நம்ம சாம்பார் ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான். இதில் வந்து நான் அடிஷ்னலாக உப்பும் பெருங்காயத்தூளும் சேர்த்தேன். சாம்பார் கொதிச்சிச்சுன்னா ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு அப்புறம் உருளைக்கிழங்கையும் சேர்த்து அதுக்கு மசாலா போட்டுட்டு
வந்து கொத்தமல்லி தூவி அதையும் இறக்கி வச்சாச்சு. அதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா கேசரி தான் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். கேசரிக்கு வந்து நெய் விட்டுருக்கேன். நெய்யில் வந்து முந்திரி பருப்பு நல்லா வந்து பொன்னிறம் ஆகிறது வரைக்கும் நல்லா வந்து அதை பொரிக்கணும். அது நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் ஒரு கப் ரவை எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம வந்து சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நான் தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். இது வந்து பொறுமையாக சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போது ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. இவங்க பாருங்கள், தொடச்சதுக்கு அப்புறமும் மறுபடியும் எடுத்து மாப் போட்டுட்ருக்காங்க பாருங்கள். அவங்களுக்கு ஆசையாக இருக்கான், அதனால் வந்து மாப் போடுறாங்க. இப்போ வந்து கேசரியும் ஒரு பக்கம் அப்படியே கம கமன்னு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வெள்ளை சர்க்கரை கூட வந்து அது பேர் என்னது, ஏலக்காவும் சர்க்கரையும் போட்டு அரைச்சி அதை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். ஐசிங் சுகர் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை வந்து கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் எப்பவுமே அரைச்சி சேர்த்தா தான் சூப்பராக நல்லா மணமாக இருக்கும். அதனால் வந்து தனியாக அரைக்க முடியாதுன்றதுனால நான் வந்து சுகர் கூட சேர்த்து அரைச்சி வச்சுப்பேன். எந்த ஸ்வீட் பண்ணாலும் அது கூட அதை போட்டு செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நெய் விட்டு அதையும் இறக்கி வச்சாச்சு. கேசரியும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம உளுந்து வந்து ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து மாவாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அதில் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் வந்து பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, அப்புறம் வந்து மிளகு, கொஞ்சமாக வந்து சீரகம் நான் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாத்தையும் நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசி மாவும் சேர்க்கணும், அது ரொம்ப முக்கியம். அப்போ தான் அந்த கரெக்டான அந்த பதம் கிடைக்கும். அப்புறம் எண்ணெயும் குடிக்காது. உளுந்து வடை வந்து எண்ணெய் குடிக்காது அரிசி மாவு சேர்க்கறதுனால. நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வடை போட்டு எடுத்துடலாம். ஸோ இப்போ மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. வடை மாவு நம்ம வந்து வடை சட்டி வச்சு வடை போட்டு எடுத்துடலாம். இதே எண்ணெயிலே நம்ம அப்பளமும் பொரித்து எடுத்துக்கலாம். உளுந்த வடை வந்து நம்ம போட்டு ஒரு பக்கம் அதுவும் ரெடி ஆயிடுச்சு. பாப்பா வந்து குளிச்சுட்டு வந்தாங்க. அவங்களுக்கு வந்து தலை சீவிட்டு ஒரு ரோஸ் ஒன்று வச்சு விட்டுட்டு அவங்கள வந்து மேக்கப் போட்டு விட்டேன். அவங்க அழகாக குளிச்சுட்டு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ரெடி ஆகிட்டாங்க. இந்த ட்ரெஸ் வந்து அம்மா எடுத்து கொடுத்தாங்க. இது ரொம்பவே பெருசாகவே இருந்தது அவளுக்கு. குழந்தையில ஒரு வயசில் எடுத்து கொடுத்தது, இப்போ தான் அவள் போட்டிருக்காளே. பாருங்கள், வடையும் நல்லா கோல்டன் ப்ரௌன் மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க வடை.
அதுக்கப்புறம் அதே எண்ணெயிலே நம்ம அப்பளமும் பொரிச்சு எடுத்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கரைசல் தான். வெல்லம் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை வந்து நம்ம கரைய வச்சுருக்குறோம். கரைஞ்சதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. ஏன்னா அதில் மண் தூசு துரும்புலாம் இருக்கும். அதனால் ஃபில்ட்ரு பண்ணுறதுக்காக தான் நான் கரைக்கிறேன். இங்கே வந்து தேங்காய் துருவி கொடுத்தாங்க ஹஸ்பண்டு. ஒரு முடி ஒரு தேங்காய் முழுசாக ஒரு தேங்காய் வந்து துருவி கொடுத்தாங்க. 2 முடி தேங்காய். இது பாருங்களேன், எவ்வளோ எவ்வளோ தூசு இருக்குது பாருங்கள், மண்ணுலாம் இருந்துச்சு. அது எல்லாத்தையும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருவோம். ஏன்னா நம்ம வந்து கொழுக்கட்டைக்கு தான்.
ஃப்ரெண்ட்ஸ், அந்த சிரப் நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா, வெல்லம் பாகு, அது வந்து கொழுக்கட்டைக்கு தான் வந்து நம்ம வந்து செய்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்குறோம், பூரணம் செய்கிறதுக்காக. இப்போ வந்து கொழுக்கட்டைக்கு தேவையான மாவு வந்து நம்ம இந்த மாதிரி தான் வந்து ஷார்ட்கட்டில் பண்ண போகிறோம். தேங்காவும் வந்து துருவி வச்சுருக்கோம், தண்ணி தேவையான அளவு ஊற்றிருக்கோம். இதில் வந்து சால்ட்டு, அப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து சர்க்கரை, அப்புறம் கொஞ்சமாக வந்து நெய், இது மூணுத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து கொதிக்க விடணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இந்த மாவை வந்து இடியாப்ப மாவு இருக்கு இல்லையா, அந்த மாவை வந்து நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா நல்லா வந்து மாவு வந்து வெந்துடும். வெந்து வந்ததுக்கப்புறம் அதை நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி அப்படியே பிசைஞ்சுக்கணும். கையாலே வச்சு பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கொழுக்கட்டைக்கு வந்து நம்ம அந்த ஸ்டஃபிங் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியாக வந்து கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், மாவு வந்து ஒரு நல்லாவே வெந்துருச்சு. இப்போ கொஞ்சம் நஞ்சம் வேகாமல் இருக்கிறதையும் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதை அப்படியே மூடி போட்டு வச்சிடணும். மூடி போட்டு வச்சிட்டோன்னா அந்த அனல்லே வந்து மாவு வந்து வெந்துடும் சூப்பராக. அதுக்கு தான் வச்சுருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, அந்த கொழுக்கட்டைக்கு ஸ்டஃபிங் தான் நம்ம வந்து ரெடி பண்ணுறோம். இப்போ லைட்டாக எண்ணெயில் நெய் சேர்த்துட்டு நெய்யில் வந்து தேங்காய் துருவல் வந்து சேர்த்து நம்ம நல்லா வறுத்துக்க போகிறோம். ஏன்னா தேங்காய் வந்து பச்சையாக இருக்கு இல்லையா, அந்த பச்சை வாசனை வரக்கூடாது. அதே மாதிரி கொஞ்சம் கெடாமலும் இருக்கும். இந்த மாதிரி பண்ணுறதுனால நாளைக்கு மறுநாள் வச்சு கூட சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் அந்த வெள்ளை கரைசலை எடுத்து ஊற்றிக்கலாம். நல்ல கலருங்க வெல்லம், பாகு வெல்லம், அதனால தான் நல்லா சூப்பராக இருந்தது டார்க்காக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பல்ஸில் விட்டு எடுத்த பொட்டுக்கடலை மாவு கொர கொரப்பாக வந்து பல்ஸில் தான் விடணும், அரைச்சி எடுத்துடக்கூடாது. இந்த மாதிரி இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொதிச்சு வருது. இது வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் வந்து சுண்டணும். நான் ஏற்கனவே வந்து பவுடர் சுகர் வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து இது கூட இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா அது வந்து அந்த ஏலக்காய் வாசனை நல்லா சூப்பராக கொடுக்கும். அதனால் அதையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் மொத்தமாகவே அரைச்சி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலை மாவு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கெட்டி போடும். இன்னும் பார்த்திங்கன்னா அது வந்து அந்த நம்ம கையில் எடுக்கிற பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு வர்ற வரைக்கும் நம்ம நல்லா அதை கொதிக்க வைக்கணும். அதுக்குள்ளேயே நம்ம மாவை எடுத்து இது இந்த மாதிரி வந்து திரட்டி எடுத்து வச்சுக்கலாம்.
சப்பாத்தி மாவு மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து இதில் வந்து ஈர துணியை போட்டு வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம ரெடியான பூரணத்தை வந்து அதுக்குள்ளே வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி கொழுக்கட்டை வந்து பண்ணிக்கலாம். உருண்டையாகவும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சோமா
ஷேப்பில், அப்புறம் வந்து மோதகம் ஷேப்பில், இது எல்லா ஷேப்லேயும் நம்ம வந்து கொழுக்கட்டை ரெடி பண்ணி வேக வச்சு எடுத்துக்கிட்டாச்சு. அப்புறம் வந்து நான் வந்து படையல் போட்டுட்டேன் பிள்ளையாருக்கு. அவருக்கு என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் பிடிக்குமோ எல்லாமே அதில் வச்சுட்டு நம்ம சமைச்ச எல்லாத்தையும் வச்சு வந்து படையல் போட்டாச்சு. அவர் வந்து ரொம்ப, அவருக்கு வந்து மோதகம் வந்து ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதனால் வந்து மோதகம் செஞ்சுருக்கேன். சாம்பிராணி எல்லா இடத்துலையும் காட்டிட்டு அப்புறம் வந்து தீப ஆராதனை பண்ணிவிட்டு நம்மளுடைய படையலை வந்து நம்ம வந்து முடிச்சுக்கலாம். ரொம்பவே மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். விநாயகர் சதுர்த்தி வந்து ரொம்ப சிறப்பாக இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து நல்லபடியாக முடிஞ்சுது. உங்கள் வீட்டில் எப்படி பண்ணீங்க எல்லாமே வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டாச்சு. படைச்சி முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு, அதனால் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். 3 பேருமே வந்து இலையில சாப்பாடு போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்பவே எல்லாமே மன நிறைவாக இருந்துச்சு. படைச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து மாமனார் மாமியாருக்கு வந்து அவங்களுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்கறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். கொழுக்கட்டை, அப்புறம் கேசரி, இந்த ஸ்வீட் ஐட்டம்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். அவங்களுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். இப்போ வந்து சாப்பாடு எப்படி இருக்குன்னு கேட்டேன், எல்லாமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஸ்வீட்டு, அப்புறம் வந்து குழம்புல உப்பு எல்லாமே நான் பார்க்கவே இல்லை, எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்காமலே செஞ்சேன். ஏன்னா படைக்கிறோம் இல்லையா, அதனால். ஆனால் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு, கரெக்டாக இருந்தது. அதனால் வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அப்புறம் நாங்கள் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் இன்னைய வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.